கடத்தொழில் அமைச்சுக்கு கீழ் நடைபெறுகின்ற இந்த விவாதத்தில் கலந்து மகிழ்ச்சி அடைகிறேன் அமைச்சரவர்களும் இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே வந்து ஒரு சில விடயங்களை வந்து சுட்டிக்காட்டலாம் நினைக்கின்றேன் முதலாவது விடயம் வடக்கை பொறுத்தவரையிலே கடல் தொழிலாளர்கள் முகம் கொடுக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை வந்து இந்திய மீனவர்கள் சட்டவிரோதமாக இலங்கையினுடைய கடல் எல்லைக்குள் நுழைந்து நம்முடைய வடக்கு கிழக்கு மீனவர்களுடைய தொழிலை அழிக்கின்ற வகையிலே செயல்படுவது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இன்மையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே குறிப்பா ஆனா வடக்கை பொறுத்தவரையில வந்து அதுதான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கு ஏனென்றால் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் கோடி கணக்கிலே கடத்தொழிலாளர்களுடைய சொத்துக்களை அழிக்கின்ற வகையிலே உடையங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இப்பொழுது இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் நடைபெறுகின்ற சூழலை நீங்கள் எடுத்து பார்த்தால் வடக்கு கிழக்கிலே கடற்படைகளுடைய இருப்பு வந்தது வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு முகாமை வைத்து கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு கிலோமீட்டர் தூரத்திலையும் வந்து பொதுமக்களுடைய காணிகளை பறித்து சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறார் அவர்கள் எதற்காக இருக்கிறார்கள் ஒட்டுமொத்த வடகிழக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு இருக்கின்ற நிலையிலே தெற்கு அப்படிப்பட்ட ஒரு இருப்பு இல்லை அப்படிப்பட்ட மோசமான ஒரு ஆக்கிரமிக்கிற கோணத்தில வந்து பொதுமக்களுடைய காணிகளை படித்து கொண்டு இருந்து கொண்டு செய்ய வேண்டிய அவர்களுடைய கடமையை செய்யாமல் சட்டவிரோதமாக வந்து வெளியில வெளிநாட்டில இருந்து வருகின்ற மீனவர்கள் வந்து எங்கட மக்களுடைய தொழிலை அளிக்கின்ற வகையில வந்து விடுவது போதிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது கோடி கணக்கில் ஒவ்வொரு நாடும் வந்து சொத்துகள் அழிக்கப்படுகின்ற பொழுது வந்து உங்களுடைய அமைச்சு மிக முக்கியமாக அவர்களுக்கு முழுமையாக கொம்பன்சேஷன் கட்டணும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் வந்து அதை பற்றி அக்கறையை செலுத்த இல்லை என்றால் எங்களை பொறுத்தவரையில வந்து ஒரு தமிழ் அமைச்சரா வச்சு கொண்டு வந்து ஒரு இனவாத கோணத்தில் வந்து அவர்கள் செயல்பட்டபடியால் வந்து அந்த மக்களுடைய அதுவும் விசேஷமாக வடகிழக்கை பொறுத்தவரையில வந்து கடத்த தொழிலாக வந்து பொருளாதாரத்திறையே ஒரு மையம் அதை திட்டமிட்டு அழிக்கிறதுக்கு தான் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செயல்பட்ட அந்த குற்றச்சாட்டை நாங்கள் பகிரங்கமாக வந்து முன் வைக்கிறோம் உங்களுடைய அரசாங்கம் அப்படி இனவாத கோணத்தில் செயல்படாத ஒரு அரசாங்கம் என்று சொல்லிக் இருக்கின்ற இடத்துல உங்களுடைய அமைச்சு அந்த மக்களுக்கு நஷ்ட வழங்குவதற்கு நிச்சயமாக முன்வர வேண்டும் இப்போ இந்த இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையை பேசுகின்ற பொழுது அதுக்கு ஒரு தீர்வாக வந்து இதுக்கு முதல் இருந்த களத்தொழில் அமைச்சு வந்து சொல்லுகின்ற ஒரு நியாயம் வந்து தமிழ் மீனவர்கள் வந்து ஆழ்கடல் தொழிலுக்கு போக வேண்டும் மல்டி டே வேண்டி தொழிலுக்கு போக வேண்டும் இந்த கொண்டு இந்த தொழில் செய்கிறது தான் உண்மையிலே ஒரு பெரிய அளவு வருமானத்தையும் கொடுக்காது ஆகவே அதை நோக்கி போக வேண்டும் மீனவர்களுக்கு தமிழ் மீனவர்களுக்கு அது விருப்பம் இல்லை கஷ்டப்பட்டு தொழில் செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லிவினர் கொச்சைப்படுத்தி அந்த மக்களை கேவலப்படுத்த கொடுக்கிற தான் அவர்களுடைய கருத்துகள் ஒரு தமிழ் அமைச்சராக இருந்தாலும் கூட அவர் அப்படித்தான் அந்த கருத்துக்களை வந்து சொல்லிக் கொண்டிருந்தார் ஆனால் இன்றைக்கு வரைக்கும் உண்மையிலே வந்து வடகிழக்கு மீனவர்கள் விசேஷமாக வடக்கே சார்ந்த கடத்தொழிலாளர்களுக்கு வந்து இந்த ஆழ்கடல் தொழில் செய்கிற நோக்கம் உண்மையிலே அரசாங்கத்துக்கு இருந்தால் அந்த அந்த மக்களுக்கு மக்கள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் தொழில் செய்ய முடியாத அளவுக்கு நிலைமையில் பாரதூரமாக இருந்த காலகட்டத்தில் தடை செய்யப்பட்ட போர்காலத்தில வந்து தொழில் செய்யறதுக்கு தடை அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து இன்றைக்கு தலை தூக்குறதுக்கு பார்க்கின்ற இந்த சூழலில் வந்து அந்த மக்களுக்கு வந்து கணிசமான பைனான்சியல் அசிஸ்டன்ஸ் செய்திருக்கணும் உதவிகள் கொடுத்திருக்கணும் ஒரு மல்டிடே போட்டொன்று வேண்டுவதை என்றால் ஆக குறைஞ்ச எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து ரெண்டரை கோடி ரூபாயாவது முதலீடு செய்ய வேண்டி இருக்கின்றது அந்த மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு முதலீடு செய்ய முடியாத ஒரு நிலையிலே இருக்கிறார்கள் ஆகவே உதோலை பற்றி சும்மா கதைக்கிறதுல வந்து ஒரு பிரியோசனம் இல்லை அமைச்சர் நீங்களாவது இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு அந்த மக்களுடைய உண்மையான நிலைமைகளை கருத்தில் கொண்டு தலையிட்டு அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பொருளாதார உதவிகளை இலவசமாக செய்து கொடுப்பதற்கு ஆரம்ப கட்டத்தில் வந்து இப்பதான் போர் முடிஞ்சு தலை தூக்குற காத்து ம அந்த மக்களுக்கு அந்த உதவிகளை செய்து கொடுப்பதற்கு நீங்களாவது வந்து முன்வரவனும் அதன் யாழ்ப்பாண எம்பி என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறீர்கள் வந்து நாங்கள் வரவேற்கிறோம் நீங்களாவது வந்து அந்த உதவிகளை கட்டாயம் செய்ய வேணும் அரசாங்கமும் திட்டமிட்டு ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளுறத்துக்கண்டு செயல்பட்ட அரசாங்கங்களை போலதான் இருக்கும் என்று ஒரு முடிவுக்கு நாங்கள் வரவேண்டி வரும் தயவு செய்து உங்களுடைய தலைமையிலாவது அதை நீங்கள் செய்து கொடுக்கணும் மயிலட்டி துறைமுகம் மீன்பிடி துறைமுகம் இன்றைக்கு வரை அபிவிருத்தி செய்யப்பட்ட பிறகும் கூட இன்றைக்கு வரைக்கும் அங்கே வாழுகின்ற அந்த மக்களுடைய தொழிலுக்கு எந்த விதமான பிரயோசனம் இல்லை வெளி மாவட்டங்களை விசேஷமாக வரக்கூடியவர்களுடைய படகுகளை வந்து அங்கே பாதுகாப்பாக வந்து வைப்பதற்காகத்தான் இதுவரைக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது இப்பொழுது நான் பிடிக்கப்பட்ட இந்திய மீனவர்களுடைய படகுகளும் கட்டப்படுகின்றது அப்ப அந்த மக்களுக்கு உண்மையிலே மீன்பிடி துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்பட்ட மக்களுக்கு எந்த பலனும் இல்லை ஆகவே தயவு செய்து அது யாழ் மாவட்ட அடத்தொழிலாளர் சம்மேளனத்துக்கோ இல்லாட்டி வடமாகாணர் சம்மேளனத்துக்கு பொறுப்பு கொடுக்கணும் அப்பத்தான் அந்த உண்மையிலே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காவது அதனுடைய பலன் கிடைக்கும் என்று நான் இந்த இடத்துல வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அமைச்சரவர்களே முல்லைத்தீவு மாவட்டத்திலே நாயாறு பிரதேசத்திலே இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் பழமையாக தெற்கிலே இருக்கக்கூடிய இந்த நீர்கொழும்பு புத்தளம் கல்பிட்டி போன்ற பிரதேசங்கள்ல இருந்து கடத்தொழிலாளர்கள் வந்து ஒரு சீசனுக்கு வருவார்கள் தொழில் செய்வதற்கு ஏப்ரல் மாதத்திலே வருவார்கள் ஆனால் இன்றைக்கு உங்களுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஜனவரி மாசத்திலே வந்து விட்டார்கள் வகையிலே வருவார்கள் வந்து இன்றைக்கு நிரந்தரமாக அந்த இடங்கள வந்து குவிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய தொழிலை அளிக்கின்ற வகையில வந்து செயல்படுகிறார்கள் குறிப்பாக வந்து நான் பொறுப்போடு கூறுகின்றேன் மூன்று ஓய்வு பெற்ற படை அதிகாரிகளுடைய செயல்பாடு காரணமாக கிட்டத்தட்ட நாற்பத்தி நாற்பத்தி படகுகள் இன்றைக்கு வந்து உண்மையிலே அந்த விதிமுறைகளை மீறி ஆனால் அங்க இருக்கக்கூடிய நேவியுடைய உதவியோடையும் பயத்தில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களை விரட்டி அவர்கள் வந்து அங்க இருக்கிற மக்கள் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையில வந்து அவர்களுடைய அங்க இருப்பு பாரதூரமாக இருக்கு அதைக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கணும் அந்தந்த மக்கள் கடல்ல வந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைமையை தான் நீங்க உறுதிப்படுத்தணுமே தவிர வேறு வேறு இடங்களிலிருந்து வந்து அதுவும் விசேஷமாக போராள கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு பின்னணியில இருக்கக்கூடிய மக்களுடைய இடங்களுக்கு வந்து இப்படி தொழில் செய்கிறதுக்கு வந்து அனுமதிக்க முடியாது அமைச்சரவர்களே நீங்கள் அதில் தலையிட்டு உடனடியாக வந்து அதை நிப்பாட்டி வைக்க வேண்டும் மற்றது வந்து வடமராட்சி கிழக்கு குடாரப்பு பிரதேசத்தில் வந்து கடலட்டை தொழில் செய்வதற்கென்று அங்கே இருக்கக்கூடிய அனுமதியை வழங்குகின்றது உண்மையிலே வந்து அந்த பிரதேசத்தில வந்து ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு தான் அனுமதி வழங்கியிருக்க வேண்டும் ஆனால் அப்படி இருக்க வந்து அந்த பிரதேசத்துக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாம தெற்கை சார்ந்த வேறு வேறு மாவட்டங்களை சார்ந்த தொழிலாளர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பெயரை பயன்படுத்தி பெயரை பயன்படுத்தி அதிகாரிகள் வந்து அனுமதியை வழங்கி இருக்கிறார்கள் முன்னூறு பேருக்கு அனுமதி வழங்கினாலும் கூட இன்றைக்கு அதுவும் கடல் பிடிப்பதற்கு வந்து பகல் நேரத்தில் தான் அந்த தொழில் செய்யறதுக்கு அனுமதி வழங்கப்படுகின்றது ஆனால் இங்கு இரவு நேரத்தில் வந்து தொழில் செய்து லைட் பிடிச்சு டைனமைட் வைச்சு தொழில் செய்து அந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய வளங்களை முற்றுமுழுதாக அழிக்கிற வகையிலையும் இதே போன்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய கூட வந்து அழிக்கின்ற வகையில வந்து செயல்படுகிறார்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் கடல் அட்டை தொழில் என்ற பேர்ல வந்து இரவுல வந்து கடல்ல இறங்கி வீடு செய்கிறார்கள் எந்த அளவு தூரத்துக்கு அந்த குறுகிய பிரதேசத்துக்குள்ள வந்து பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்த முடியும் பற்றி நீங்கள் நிச்சயமாக வந்து விளங்கி கொள்ளலாம் என்று நிற்கிறேன் அதுக்கும் உடனடியாக வந்து ஒரு முட்டுப்பள்ளி வைக்கோணம் அமைச்சர் அவர்களை கடைசியாக இரண்டு விட முதலாவது வந்து கோவளம் தொடக்கம் நெடுந்தீவு வரைக்கும் கழிவு தொழிலாளர்களுடைய இறங்கு துறைகள் ஆழமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை டி சி சி கூட்டத்திலையும் வந்து நான் எழுப்பியிருக்கின்றேன் அதே போன்று படகுகள் பாதுகாப்பாக நிறுத்தப்படக்கூடிய வகையிலே கல் அணைகள் வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து நான் இந்த டிசிசி கூட்டத்திலையும் வந்து பதிவு செய்திருக்கின்றேன் அது அவசரமாக செய்ய அமைச்சர் இரண்டால் அது பெரிய அளவில் வந்து நிதி தேவைப்படாது ஏற்கனவே இருக்கிற விஷயங்களை வந்து இன்னும் பலப்படுத்தி அதை திருத்தி செய்ய வேண்டும் நான் முதல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு ஆண்டு அந்த சமாதான கால பகுதியில வந்து ஒரு சில கொஞ்ச வேலைகள் நடந்ததுக்கு பிற்பாடு இதுவரைக்கும் அங்க எந்த விதமான வேலையும் நடக்க சொன்ன அந்த கரையோர பிரதேசத்துக்கு ஆகவே நீங்கள் வந்து இதில் இதை கட்டாயம் செய்யணும் ஆரம்பிக்கிறதாக வந்து நீங்கள் வாக்குறுதி வழங்கினீர்கள் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான செயல்பாடுகளும் செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை அத்தோடு இந்த கரையோர பாதைகள் முழுமையாக அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் அது மிக முக்கியம் அந்த மக்கள் உண்மையிலே வந்து பல நெருக்கடிகள் மட்டத்தில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்துல வந்து அவர்களுடைய படகுகளுக்கு பாதுகாப்பு இல்லை அவர்கள் அந்த சுனாமி காலத்துக்கு பிற்பாடு வந்து பல நிபந்தனைகள் போட்டு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து பின்னுக்கு போக வேண்டிய ஒரு நிலையிலே இருக்க பிறகாவது வந்து தாங்கள் தொழிற்சுக்கு வலிக்கிற நேரத்தில் படுமோசமாக இருக்கின்ற சூழல் வந்து முடியாத ஒரு காரியம் ஆகவே இந்த விடயங்கள்ல நீங்கள் கவனம் செலுத்தி உடனடியாக வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைச்சராக இருக்கின்றபடினாலும் நீங்கள் கட்டாயம் வந்து இதில தலையிட்டு தீர்வுகளை கொடுக்கணும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் நன்றி